அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்று போல் இன்றைக்கும் ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான். அது நல்ல வித்தியாசமான சப்ஜெக்டு. அந்த சப்ஜெக்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் பண்ண சொல்லிடுறேன். விழுப்புரத்தை சேர்ந்த திரு கணபதி அவர்கள், அவர் வந்து அந்த தங்க வேலை செய்யக்கூடியவர். அவர் 2 கிராம் தங்கம் நான் தரேன், திருமணம் ஆகாத பெண்களுடைய தாலிக்காக, அவங்க என்ன கம்யூனிட்டியோ அந்த தாலி நான் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லி சொல்கிறாரு. யாராவது உண்மையிலே சங்கடப்படுறவங்க இருந்து அந்த தங்கம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் சாய் சிவா 9442636363 என்ற நபருக்கு தொடர்பு கொள்ளவும். நம்பர் 2, திருச்செங்கோட்டை சேர்ந்த திரு ரவி அவர்கள் 2 கிராம் தங்கம் நேற்று கொடுத்துருக்காரு. தாலி வாங்குவதற்கு தங்கம் தேவைப்படுறவங்க அந்த தங்கத்தை யூஸ் பண்ணிங்க. உங்களுக்கு அந்த தங்கம் வேணும் அப்படின்னு சொன்னால் 9442636363 9442636363 நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இரண்டாவது விஷயம், உங்கள் எல்லாருக்குமே கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்னுடைய உதவியாளர் திரு முப்புடாதி அவர்களுடைய மரணம் ரொம்ப என்னை யோசிக்க வைக்குது. இப்போ வந்து காரை விற்றுட்டேன். ரெண்டாவது வந்து ஒரு கார் திருநெல்வேலியில் இருக்குது, ஒரு கார் சென்னையில், ஒரு கார் நாமக்கல்லில் சர்வீஸ் விட்ருக்கேன். ஸோ இன்ஃபேக்ட் நேற்று கூட நைட்டு 3 மணிக்கு நான் வண்டியில் விட்ட நண்பர் கார்த்திக் கூட, சார் ஒரு வண்டியை வீட்டில் விட்டு போயிடுறேன் சார், என்ன சார் நீங்கள் வண்டி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம என்ன காரோடைய பிறந்தோம், அதோட பெருந்தன்மை கொடுக்குறேன்னு சொன்னது. பைக்கில் தான் வந்து வந்த அலுவலகத்துக்கு. உண்மையாக பயமாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. அந்த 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 ஆக்சிடெண்ட்டை நான் அந்த வீடியோ யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணல. மனைவி கூட அமுச்சிட்டு நீ பசங்களாம் அதை அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டேன் நான். அது வந்து இண்டிகேட்டர் போகிறார், ரைட்டில் திரும்புகிறார், சடான்னு திரும்புகிறாரு. வந்தவன் அன்கண்ட்ரோலபிள் ஸ்பீடில் வந்து இடிக்கிறான், கீழே விழுறாரு. தலையில் 3 கிராக்கு, ப்ளீடிங், அதிகமான ப்ளீடிங். தென்காசி ஜிஹெச்லேருந்து திருநெல்வேலி ஜிஹெச் கொண்டு போக சொல்கிறாங்க. அந்த லோக்கல் மக்களுடைய ப்ரெஷரால் அதுக்குள்ளேயே ஆட்கள்லாம் சூஸ் பண்ணி டாக்டர்ஸ்லாம் உடனே ஸ்பைன் ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணுறாங்க. மூளை அந்த இடத்துல பொருத்த முடியல. ஏதாவது வந்து அப்படி ஒரு கொப்பளை மாதிரி வெளில வந்து நிற்குதான். அது ஏதாவது ஃபோர்ஸிபிளாக பண்ணோன்னா வேறு ஏதாவது டேமேஜஸ் நடக்கும் அப்படின்ற அளவுக்கு டேமேஜ். பார்த்திங்கன்னா அது காரணம் ஒரு ஹெல்மெட்டு போடலை அந்த நேரத்தில். எப்போவுமே ஹெல்மெட் போடுறவர் தன்னுடைய பேத்திக்காக, அவருக்கு ரொம்ப ஒரு பேத்தி ரொம்ப உயிருக்குயிராக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவங்க மனைவி ரொம்ப எப்போவுமே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பார். எப்போவுமே அவங்கள பற்றி பேசினாலும் ஒரு பெருமையாக பேசுவார். எங்கள் வீட்டுக்கெலாம் ஒரு முறை ஒரு யாரோ வராங்கன்னு சொன்னால வீடை பெருக்கிறதுக்கு ஆள் சொல்லிட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவர் தன் மனைவியை கூப்பிட்டு வந்து பண்ணார். அப்போ நான் ரொம்ப திட்டினேன், என்ன சார் ஒய்ஃபெலாம் கூப்பிட்டு, சார் நம்ம வீடு தானே சார், யார் பண்ணாண்ணா அப்படின்னு சொல்லி. அந்தளவுக்கு ஒரு பெருந்தன்மையான ஆள். அவர் வந்து அந்த ஒரு ஹாஸ்பிட்டலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தானே, அதனால் அந்த ஹெல்மெட்டை இதில் மாட்டிக்கிட்டு தலையில் போடாமல் வந்திருக்கார். அந்த 3-4 மினிட்ஸ் கேப்பு, அதில் ஒரு விபத்து, தலை அடிப்படுது, அவர் இறந்து போய்டுறார். ரொம்ப பாதித்த மரணம்னு வச்சுங்களேன். அதில் ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா அவருக்கு இந்த ப்ராப்ளமே இருக்காது. கையில் அடிபட்டுக்கலாம், காலில் அடிபட்டுருக்கலாம், சேஃபாக இருந்திருப்பார். இன்ஃபேக்ட் கம்பியே உடம்புல குத்திருந்தா கூட ஒன்றும் ஆயிருக்காது. அது மாதிரிலாம் எதுவும் நடக்கும். ஒன்லி தலையில் மட்டும்தான் இருக்குது, உடம்புலலாம் நீட்டாக இருந்திருக்கு. இன்றைக்கி நான் வந்து வண்டி ஓட்டும்போது நான்லாம் வேகமாக ஓட்டிருக்கேன். அந்த விவரம் தெரியாத போது இந்த கட் பண்ணி இந்த சினிமா பாடிலாம் வண்டி ஓட்டிருக்கேன். நான் வந்து காரியம் போல் ரொம்ப வேகமாக ஓட்டினதெல்லாம் உண்டு. இந்த மரணத்துக்கு அப்புறம் அந்த வாகன ஓட்டிகளை நான் கூர்ந்து கவனிக்கும்போது பெரும்பான்மையானோர் ஹெல்மெட் போடுறதில்ல, சரியான ஹெல்மெட் போடுறதில்ல, போலீஸ்க்காக ஹெல்மெட் போடுறாங்க, ஹெல்மெட்டு ஸ்ட்ராப் போடுறதில்ல, அந்த ஹெல்மெட் பைசா போதும் தான் ஹெல்மெட்டாக இருக்குது, பாடடைஞ்சு ஒரு டெலிஃபோன் பூத்து மாதிரி இருக்காது. அதில் கீழே வந்தாங்கன்னா இன்னும் கூட ஜாஸ்தி அடிப்படும், தரையும் இடிக்கும், அந்த ஹெல்மெட்டும் சேர்ந்து அழுத்தி உயிர் போகக்கூடிய விஷயந்தான் நடக்கும். என்னோடய ரிக்வஸ்ட்டு, தயவுசெய்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, டூ வீலர் ஓட்டுறவங்க. நம்ம வந்து அடுத்தவன் தப்புலாம் நம்ம இறந்து போகலாம், தவறு அது வந்து நான் வந்து அது தவறு சரின்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் கிடையாது. ஆனால் நம்ம தவறு நம்ம செத்து போகக்கூடாது. அதிலும் குறிப்பாக ஹெல்மெட் போடாமல் போய் நீங்கள் இறந்து போகிறது வந்து not acceptable. Number 2, போலீஸ்க்கு பயந்து ஹெல்மெட் போடாதீங்க. உங்கள் உயிர் ஒரு முறை தான் லைஃபு அப்படின்னும் போது அந்த உயிர் வந்து போகாமல் இருக்கணும்னா, விபத்தின் மூலமாக தலையில் அடிபட்டு போகாமல் இருக்கணும்னா ஹெல்மெட் நிச்சயமாக அவசியம். அது ரூல் எப்படி வந்து ஒரு வண்டிக்கு அது நெகட்டிவாக பாசிட்டிவாக நீங்கள் கேட்காதீங்க. நெகட்டிவ் பாசிட்டிவே இல்லை. ஏன்னா ஒரு வண்டிக்கு வந்து பெட்ரோல் டேங்க் இம்பார்ட்டண்ட்டு, ஒரு வண்டிக்கு பிரேக் இம்பார்ட்டன்ட். அது போல் வண்டியோட எக்ஸ்டெண்டட் பார்ட் தான் ஹெல்மெட்டு. நம்ம ஹெல்மெட் போட்டோன்னா அப்போ விபத்து நடக்கும்ன்ற நினச்சி போடுறோமான்றது ஒரு கேள்வி கேட்காதீங்க. ஹெல்மெட் வேறு இல்லை, டூ வீலர் வேறு இல்லைன்றதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஹெல்மெட்டை அணியுங்க. இன்ஃபேக்ட் அந்த இறந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க ஒய்ஃபு நல்லா கம்பீரமாக வந்து வரவேற்பாங்க. ரொம்ப மென்மையாக பேசக்கூடியவங்க, சத்தம் போட்டு பேச மாட்டாங்க, ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனு.
ஆண்களை நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆள் இல்லை அவங்க. டிப்பிக்கல் கிராமத்து பெண்மணி. அப்படியே அந்த கதவுக்கு பின்னாடி அழுதுகிட்டு போர்வையை பொத்திக்கிட்டு, நேற்று இருந்த கணவர் இன்னைக்கு உயிரோடு இல்லைன்னும் போது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அவருக்கு. ரெண்டு பேருக்குமே 48 43 வயசு தான். கணவரை இழக்கக்கூடிய வயசாக, கணவர் செத்து போயிடுற வயசாக சொல்லுங்கள். அதுபோல் எத்தனை குடும்பங்கள் அந்த ஹெல்மெட்டால் வந்து உயிர் போயிருக்கும். இன்னொரு உயிர் ஹெல்மெட் போடாமல் போகக்கூடாது. உங்களை மக்கள் திட்டினாலும் பரவாயில்ல, உங்களை முட்டாள்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஹெல்மெட் போடாதவங்கள தயவுசெய்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு சேவையாக பண்ணுங்கள். நான் அடிக்க மாட்டாங்கல்ல, கொலை பண்ண மாட்டாங்கல்ல, நல்லது. இப்போ நான் சிகரெட் யார் குடித்தாலும் சொல்லுவேன், எங்கள் அப்பா அந்த சிகரெட் கொஞ்சம் தான் ஹார்ட் அட்டாக் வந்தது, சிகரெட் குடிக்காதீங்க. அதாவது ஸ்மோக் அப்படின்னும் போது அவங்க ரொம்ப ரஃப்பாக இருந்தாங்கன்னா, நீங்கள் சிகரெட் குடிங்க, புகையை நீங்களே வச்சுங்கன்னு சொல்லுவேன். ரஃப்பாக இருந்தாங்கன்னா, நீ குடிக்கிறதுக்கு நான் ஏன் கேன்சர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற இடங்கள் உண்டு. இது என்ன வேலை வெட்டி இல்லாத தான் பண்ணுவான்லாம் கிடையாது. இது வந்து இது நம்ம வேலையை எடுத்துக்கணும். சிகரெட்டை பொது இடத்துல பிடிக்க விடாதீங்க அது என்ற ஒரு விஷயத்தை அப்படி நீங்கள் ஒரு முடிவாக எடுத்துக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது எப்படி நான் வந்து அது ஒரு முடிவாக எடுத்து வேலை பார்க்கணும், அதே போல் லெஃப்ட்டு ரைட்லாம் போகாமல் ஹெல்மெட் விஷயத்தில் நீங்களும் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. யார் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறாங்களோ அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள், ஸ்ட்ராப் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்கள். இந்த ஸ்விக்கி ஸ்மார்ட்டாக பசங்கள்லாம் வந்து இந்த டொமினோஸ் பசங்கள்லாம் ஹெல்மெட்டே போடுறது கிடையாது. அது மாதிரி போடாமல் வந்தாங்கன்னா அந்த பசங்க சொல்லுவாங்க, தம்பி வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஹெல்மெட் போடாமல் போனால் ரிஸ்க்குப்பா. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே ஒரு திமிரு, எல்லாருக்குமே தெனாவட்டு, என்ன ஆக்சிடெண்ட் ஆகிடும், எப்படி ஆகிடும், என்ன மீறின்ற ஒரு விஷயந்தான். அது நம்மளை மீறி கடவுள் இருக்கார், நம்மளை மீறி நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. நம்ம பூமியில் ஒட்டிகிட்ருக்கோம், விழாமல் இருக்கோம், பூமி ஓடிட்டுருக்கு. ஆனால் நாம் பூமி ஓடுறது தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா அது எப்படி நடக்குதோ இந்த விபத்துகளும் நடக்கும். நம்ம அதை எதிர்பார்க்க வேணாம், எதிர்பார்க்கறது தவிர. ஆனால் நாம் அது மாதிரி நடக்கக்கூடிய தருணங்களில் நாம் நம்ம உயிரை காத்துக்கணும்னா ஹெல்மெட் அவசியம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நேற்று நடந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதாவது முதல் விஷயம், எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றுன்னு கொண்டு வர மாதிரி. இப்போ வந்து ஆண்டாள் மற்றும் ஹம்மிங் பேர்டு ஜே குரூப் எல்லாம் இணைந்து ஒரு ப்ராடக்டை வந்து சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்காக நெய்யை வந்து தமிழ்நாடு முழுக்க விற்க போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்லாம் தெரியாது, ஆனால் விற்க போகிறோம். எல்லாருமே வந்து எங்கள் நெய்யை வாங்குங்க. அந்த நெய்யோட பேர் SSS Sri Swamimalai கீ அதோட பேர். ஆனால் ஆக்சுவலாக அந்த பிராண்ட் வந்து SSS. Okay. Number 2 வந்து தேன். அதே போல் மேனுஃபேக்சர் பண்ணுற தேன் கிடையாது, தானாக தேன் கூடு வந்து எடுக்கக்கூடிய தேன் வந்து சந்தைப்படுத்த போகிறோம் ஒரு பிராண்ட் பேரில். அந்த ரெண்டாவது விஷயத்துக்கு இன்னும் பேர் வைக்கல. அநேகமாக அது வந்து குற்றாலம் அப்படின்னு கூட வைக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அதை நான் டிசைட் பண்ணிட்டு சொல்கிறேன். ஸோ இனிமேல் வந்து ஆண்டாள் குரூப்பில் இருந்து ஒரு துணை அமைப்பு தான் ஜே குரூப்பு. ஜே குரூப்போட முக்கியமான அமைப்பு வந்து ஹம்மிங் பேர்டு. ஹம்மிங் பேர்டில் வந்து டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் இல்லாமல் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸும் ஈடுபட போகிறோம். அதில் முதல் விஷயம் வந்து தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க சுத்தமான நெய் மற்றும் தேன் வந்து விநியோகம் செய்ய போகின்றோம். எங்களோட அது சொந்த தயாரிப்பு இல்லை, வாங்கி தான் கொடுக்க போகிறோம். சொந்த தயாரிப்பை நோக்கி நாங்கள் நகரணும்னு ஆசைப்படுறோம். ஒரு மில்கி மிஸ்ட் உருவாகும் போது ஈரோட்டில் ஏன் நாம் வந்து ஒரு அதுக்கு ஒத்த அதை விட சிறந்த நிறுவனத்தை நடத்த முடியாது, உருவாக்க முடியாது என்ற கேள்வியின் பதிலாக தான் வருங்காலம் இருக்க போகின்றது. நிறைய விஷயங்கள் நேற்று குரூப் டிஸ்கஷன்லாம் வந்து பண்ணி, அதாவது மார்க்கெட்டிங் MBA படித்ததுனால சில விஷயங்கள் அவங்க சொல்கிறத கேட்கல, அதை மக்கள் யதார்த்தத்துக்கு நம்ம அந்த இடத்துல நகர்ந்து நீங்கள் டீல் பண்ணிங்கன்னு சொல்லிட்டேன். சூப்பராக எல்லாமே இருந்தது. இண்டிகோ ரிசார்ட்ஸ் கும்பகோணத்தில் தான் அந்த ப்ரோக்ராம் நடந்தது. நல்ல ரிசார்ட், நல்லாயிருக்கு. கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ரொம்ப போராக இருக்குது. பட் இருந்தாலும் அந்த உள்ளூர் மக்களுக்கு நிறைய பேருக்கு அந்த நிறுவனம் வேலை கொடுத்துருக்கு. ஸோ அந்த வகையில் அது வரவேற்கத்தக்க ஹோட்டலாக நான் பார்க்குறேன். இந்திக்காரங்களாம் இல்லாமல் எல்லாமே தமிழ் ஆட்கள் வேலை செய்கிறது, குறிப்பாக அந்த சுற்று வட்டார மக்கள். ஸோ அவங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. நீங்களும் கும்பகோணம் போனீங்கன்னா இண்டிகோவில் ஸ்டே பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். இண்டிகோ ரிசார்ட்ஸில் சுவாமிமலையில் அந்த ரிசார்ட்டில் நடந்த மீட்டிங்கில் ஒருவர் இருக்கார், ஒரு ஈரோடை சேர்ந்த அன்பு சகோதரர். எது இருந்தாலும் நான் ஸ்டாப்பாக பேசுகிறார், எது இருந்தாலும் அவசரப்பட்டு பேசுகிறார். அதே போல் 2-3 பேர் அவசரம் அவசரம் அவசரம்ட்டு. இந்த அவசரம் தான் வந்து என்னுடைய அன்பு சகோதரர் முப்படாதியுடைய உயிரை இழத்தது. ஒரு செகண்ட் தாமதிச்சிருந்தாருன்னா அந்த இடத்துல வந்து விபத்து நடக்காமல் போயிருக்கும். ஒரு நிமிடம் நின்று போயிருந்தாருன்னா, ஒரு 10 செகண்ட் நின்று போயிருந்தாருன்னா, 10 நொடி நின்று போயிருந்தாருன்னா விபத்து நடக்காமல் போயிருக்கும். அந்த அவசரம்தான். ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் கணவர், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், பெரியவங்க, சின்னவங்க யாராக இருந்தாலும் ரொம்ப அவசரப்படுறாங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆழ்வார்பேட்டில் ஒரு தீட்டா ஹீலிங்னு ஒரு கிளாஸ் போயிருந்தேன். அங்கே சந்தித்த நபர் எனக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்தார். இது நான் கற்றுக்கிட்டு ஒரு 7 வருஷம் இருக்கும் இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு. நான் ஆக்சுவலாக ரொம்ப அவசர கொடுக்க இருந்தேன். நான் வேலையை ஸ்பீடாக பண்ணுவேன். ஸ்பீடாக பண்ணுறதுக்கும் அவசரப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் நான் அப்போ ரொம்ப அவசரக்காரனாக இருந்தேன். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டுன்றது தெரிஞ்சும் அவசரப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் தன்மையாக மாறியிருக்கேன், மென்மையாக மாறியிருக்கேன் நான் நம்புகிறேன். அவசரப்படுறதை வந்து குறைச்சிக்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து அவசரப்படுறதை குறைக்கணும். குறைச்சா நல்லது. அது எப்படி குறைக்கணுன்றது தான் நான் நேற்று மற்றவங்களுக்கு சொன்ன விஷயம். உதாரணத்துக்கு நீங்கள் காஃபி டீ குடிப்பீங்க, பால் குடிப்பீங்க அப்படின்னா இனிமேல் எவர் சில்வர் டம்ளர்லேயோ கண்ணாடி டம்ளர்லேயோ குடிக்காதீங்க. பேப்பர் கப்பில் குடிக்காதீங்க. அந்த காலத்தில் இந்த மலையாளம் பேசக்கூடியவர்கள் நடத்தக்கூடிய டீ கடைகள்லாம், அந்த டீ கடைன்னா இந்த சென்ஸ் வந்து அந்த ஹோட்டல் இருக்கும். ஹோட்டலில் பிரியாணி இல்லை நான்வெஜ்ஜாக சாப்பிட்டதுக்கப்புறம் கேரளா ஸ்டைலில் ஒரு டீ போட்டு கொடுப்பாங்க. அது கப் அண்ட் சாஸோடு இருக்கும். கப்பு தனியாக இருக்கும், சாசர் கீழே ஒரு பிளேட் இருக்கும். நான் பார்த்துருக்கேன், எனக்கு கண்ணு தெரியும். 30-35 வருஷம் முன்னாடி யாருமே வந்து அந்த கப்பில் காப்பி குடிக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து அந்த தட்டில் ஊற்றி நாயை நக்கி சாப்பிடும். நான் பார்த்த ஆட்கள் உறிஞ்சி சாப்பிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன் அந்த விஷயத்தை. நான் இப்போ எப்போல்லாம் நாய் இந்த தட்டில் நக்கி ஏதாவது பால் கீழே குடிக்குதோ அப்போ எனக்கு அந்த கப்பன் சாசர் மேட்டர் ஞாபகம் வரும். இதில் என்னென்னா வந்து அது போல் வந்து ஒரு காஃபி டீ குடிக்கணும், பால் குடிக்கணும்னா நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், எவர் சில்வர் டம்ளர் வேணாம், பேப்பர் கப் வேண்டாம், கண்ணாடி டம்ளர் வேணாம். அந்த அந்த கப் அண்ட் சாசரை யூஸ் பண்ணுங்கள். கப் அண்ட் சாசரில் கீழே இருக்க பிளேட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் அதை கவிழ்த்து அந்த பிளேட்டில் நக்கி இது நாய் மாதிரியும் குடிக்கக்கூடாது, உறிஞ்சும் குடிக்கக்கூடாது. அப்போ வேறு எப்படி குடிக்கலாம்? அதை பிடிச்சி குடிக்கணும். அந்த அந்த பீங்கான் கப் இருக்குன்னா பிடிச்சி குடிக்கணும். கரெக்டாக? பீங்கான் கப்பில் ஊற்றக்கூடிய காப்பியோ டீயோ பாலோ மிக சூடாக இருக்கணும், கொதிக்கணும். அது கை வச்சானா விரல் அப்படியே உருகி போயிடணும், அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது அப்போ அந்த டீயோ காப்பியோ பாலோ அந்த பீங்கான் கோப்பையில் ஊற்றியாச்சு, நம்ம எடுத்து குடிக்கணும். அப்போ எடுத்து குடிக்கணும்னா என்ன வேணும்? 2 காது வேணும், இல்லை ஒரு காது வேணும். அந்த கையை பிடிக்கும். ஒரு கையில் பிடிச்சி குடிப்போம், இல்லை 2 கையில் பிடிச்சி இப்படி இப்படி குடிப்போம். இந்த சின்ன பிள்ளைங்க இந்த தண்ணி பாட்டில் அப்படி தான் இருக்கும். இப்படி ரெண்டு அந்த ஜெமினியில் வந்து இந்த பீப்பா ஊதுற மாதிரி இப்படி தான் குடிக்கும், அப்படி தான் இருக்கும். அந்த ஒரு பிடி இல்லைன்னா 2 பிடி, இந்த பக்கம் ஒரு காது, இந்த பக்கம் ஒரு காது, இல்லை ஒரு பக்கம் காது இருக்கும். கண்டிஷன்னா 2 பக்கமே காது இருக்கக்கூடாது.
அப்போது நாம் எப்படி டீ காஃபி பாலை குடிக்க முடியும்? ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அது ஆறுற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தால் குடிக்கணும். 2, சரி நான் 3:30 மணிக்கு காஃபி குடிப்பேன், 3 மணிக்கு அவன் ஊற்றிட்டு போயிட்டோம், அது ஆறி இருக்கும், நான் எடுத்து குடிச்சிடலாம்ல, மிதமான சூடோடு இருக்கும். அப்படி பண்ணக்கூடாது. டீ குடிக்கணும்னா டீ குடிக்கிறது மட்டும் பண்ணுங்கள், காஃபி குடிக்கணும்னா காஃபி குடிக்கிறது மட்டும் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல டீ கப்பில் காஃபி கப்பில் நீங்கள் வந்து பாலையோ காஃபியோ டீயோ ஊற்றுனதுக்கப்புறம் அது ஆறுற வரைக்கும் பொறுமையாக இருந்து நிதானமாக அந்த காஃபியோ டீயோ பாலையோ சாப்பிடுங்க. நீங்கள் அவசரப்படக்கூடாதுன்றதுக்கு ஒரு ஃபைன் டியூனிங் எக்ஸசைஸ். அப்போ ஆட்டோமேட்டிக்காக காஃபி டீயோ பாலோ சூடாக இருக்கும். நம்ம நார்மலாக கடகடன்னு ஒரு சிப்பு சூடாக குடிச்சோன்னா அடுத்த சிப்பு வந்து அதை விட சூடு கம்மியாக இருக்கும். ஸோ கடகடன்னு குடிச்சிருவோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. நம்ம வந்து அந்த காப்பியும் குடிக்கிற சூடாக மாறணும், பாலோ டீயோ அந்த பொருள் அந்த திரவம். அடுத்து அந்த நேரத்தில் நம்ம அந்த வேலை டிவி பார்க்குறேன், மொபைல் நோண்டுறேன், பேப்பர் படிக்கிறலாம் கிடையாது. காப்பி டீ குடிக்கிறோன்னா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மேபி ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகலாம். நீங்கள் அந்த சூடு இதமான சூடுக்கு வந்த பிறகு நீங்கள் எடுத்து குடிக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பொறுமை அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை அறியாமலே உங்கள் ஆழ் மனசுக்கு ஒரு செய்தியாக போயிடும். இது ஒரு எக்ஸசைஸ், அவ்வளோதான். அப்போது நான் தீட்டா ஹீலிங்கில் வந்த ஒரு வகுப்புக்கு வந்த ஒரு நண்பர் எனக்கு ஒரு சில விஷயங்கள் அவசரமாக பண்ணும்போது எனக்கு இதை சொல்லிக் கொடுத்தார். நான் அதை வந்து அவர் சொன்ன மாதிரி அந்த பீங்கான் கப்பு காது அதெல்லாம் இல்லாமல் அந்த எவர் சில்வர் டம்ளரோ ஏதோ ஒன்று அந்த டிஷ்யூ பேப்பரை கீழே சொல்லிவிட்டு கொஞ்சம் சூடு தாங்குற மாதிரி கொஞ்சம் குடிச்சுப்பேன். நான் காஃபி அடிக்டாக இருந்தேன் அந்த டைமில். நான் அதுவும் தப்பு. இன்ஃபேக்ட் அவர் சொன்னார், நீ திருட்டு பையன் அப்படின்னு சொல்லி. ரொம்ப க்ளோஸான ஒரு நண்பர் அந்த சம்பவத்தை ஒரு வேறு ஒரு தருணத்தில் பிகம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு வேறு ஒரு இடத்துல இருக்கும்போது, நீ அங்கே வந்து நீ பண்ணப்போ நீ தேற மாட்டேன்னு நினச்ச, நீ வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன்னு நினச்ச, you are become master in this, நீ வந்து ஒரு நான் படித்த கல்லூரிக்கு நீ ஹெட் மாஸ்டர்ன்ற அளவுக்கு நீ ப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்னு ரொம்ப பாராட்டிட்டு போனார். அப்போ நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளோ உங்கள் வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் அவசரப்படுறாங்களோ, அவசரப்பட்டு வண்டி ஓட்டுறது, அவசரப்பட்டு பேசுகிறது, அவசரப்பட்டு கத்துறது, வார்த்தைகளை கொட்டுறது, எப்போ பார்த்தாலும் அவசரம் அவசரம் அவசரம்னு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த டீ, காஃபி, ஹாட் மில்க், பாதாம் மில்க் எல்லாம் எதாக இருந்தாலும் ஹாட்டாக அந்த காதுகள் இல்லாத பீங்கான் கோப்பையில் வைத்து மெதுவாக பருக அவங்கள வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் வந்து அவங்களுடைய பிஹேவியரில் பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றம் தான் மற்ற எல்லா விஷயங்களையும் எதிரொலிக்கும் என்பதற்காக நான் இதை வந்து அடிக்கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மனிதன் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறணும்னா கோபம் தொலைக்கணும். கோபம் என்பது வந்து ஒரு விரட்டுறதுக்காக கோபப்படலாம், வார்த்தைகளால் ஒரு கொட்டுற மாதிரி கொட்டி பண்ணலாம். ஆனால் அது அடி வயிற்றுலேருந்து வரக்கூடாது. அந்த கோபம் உடம்புக்கு நல்லதில்லை. கோவப்படுறதும் நல்லதில்லை, அது கோபத்தை தேக்கி வைக்கிறதும் நல்லதில்லை. அப்போது கோபம் யாருக்கு அதிகம் வருதோ அவனுக்கும் வந்து இந்த பொறுமை இல்லைன்னு அர்த்தம். அப்போ அவனும் வந்து இந்த காப்பி டீ பால் டெக்னிக்கை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ கோபப்படுறவனும், அதிக கோபப்படுறவனும் அதிக பொறுமை இல்லாமல் இருப்பவனுக்கும் இந்த விஷயம் பெரிய அளவு உதவும். ஸோ நீங்கள் கோபமும் பொறுமையும் வந்து உங்களுக்கு ரெண்டும் ஒன்று வரணும் ஒன்று போகணும் அப்படின்ற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், கோபம் போகணும் பொறுமை வரணுன்ற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், பெரிய ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.